அப்பா, இன்னைக்கு ஆத்துக்கு கூட்டிட்டு போங்கப்பா என்னைய.
சரிம்மா, 9 மணிக்கு வேலையை முடிச்சுட்டு கூட்டிட்டு போறேனா.
ஐ ஜாலி ஜாலி, ஆத்துக்கு போறோம் ஜாலி.
இலக்கியா எங்க இருக்க? இலக்கியா வா போலாம். எங்க நாம போறோம்?
ஆத்துக்கு போறோம்.
எங்க நாம போறோம்?
ஆத்துக்கு போறோம். ஐ ஜாலி ஜாலி, ஆறு வந்துட்டு.
இலக்கியா பார்த்து பத்திரமா குளினா.
அப்பா, நீ சின்ன பிள்ளையில இருந்து தினம் ஆத்துல தானே குளிக்கிற. இந்த ஆறு உனக்கு ஃப்ரெண்டாப்பா?
நல்லா கேள்வி கேட்க. ஃப்ரெண்டு இல்லடா, எனக்கு நம்ம தாமிரபரணி அம்மாடா.
அப்போ எனக்கு தாமிரபரணி ஆறு ஆச்சியாப்பா?
எல்லா மனுஷங்களுக்கும் நம்ம தாமிரபரணி ஆறு அம்மா தான் இலக்கியா. அது மட்டும் இல்ல, நம்ம தாமிரபரணி ஆத்து தண்ணீர் மூலிகை தண்ணி தெரியுமா உனக்கு?
அப்போ நம்ம தாமிரபரணி அம்மா டாக்டர் மாதிரி இல்லப்பா?
ஆமா. சரி, சீக்கிரம் குளிச்சரியா, பார்த்து பத்திரமா குளிக்கணும்.
அப்பா அப்பா அப்பா, எனக்கு ஒரு சந்தேகம். தாமிரபரணி ஆறு நமக்கு அம்மானா அம்மாவை பிள்ளைங்க தானே நல்லா பார்த்துக்கணும். நம்ம ஆத்து தண்ணிய பாருங்க, குப்பையெல்லாம் சேர்ந்து பிரவுன் கலரா இருக்கு. அந்த சைடு பாருங்கப்பா, நிறைய துணிகளா இருக்கு. அங்க பாருங்க, பிளாஸ்டிக் கவர்களா இருக்கு.
சரியா சொன்ன இலக்கியா. நம்ம தாமிரபரணி தாய நாம தான் பார்த்துக்கணும். ஆத்துல துணிகள், குப்பை, பிளாஸ்டிக் இதெல்லாம் போடவே கூடாது. நம்ம மாவட்டத்துல மாவட்ட நிர்வாகம் மூலமா தன்னார்வலர்கள் நிறைய இடத்துல தாமிரபரணியை சுத்தம் செஞ்சுட்டு வராங்க. ஆனாலும் துணிகளையும் குப்பைகளையும் ஆத்துல போடுறதுல சுத்தமா நிறுத்தினதா முழுமையா சுத்தப்படுத்த முடியும்.
அப்பா, அப்ப ஒரு ஐடியா பண்ணுவோம். அந்த மாதிரி துணிகளையும் குப்பைகளையும் போடுறவங்கள போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவோம்ப்பா.
இல்லம்மா, நம்ம மனசாட்சி தான் நமக்கு முதல் போலீஸ். பொருள் நதிய மாசுபடுத்தக்கூடாதுன்னு ஒவ்வொருத்தரும் நினைக்கணும்.
அப்பா, ஏதாவது ஒண்ணு சொல்லு, தாமிரபரணியா பொருணை நதியா?
இலக்கியங்கள்ல எல்லாத்துலயும் நம்ம நிறைய பொருணை நதின்னு தான் சொல்லுவாங்க.
சரி சரி, கவலைப்படாதீங்கப்பா. நம்ம பொருணை அம்மாவை நான் பாத்துக்கிடுவேன். என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் சொல்றேன், சரியா?
நல்ல பிள்ளை, நல்லா குளிச்சிட்டல்ல. சரி வா, வீட்டுக்கு போலாம்.
சரி வாங்க, வீட்டுக்கு போகலாம். ஜாலி ஜாலி, ஆத்துல ஜாலியா குளிச்சாச்சு, ஜாலி.
அத்தை, அத்தைக்கு இப்ப என்ன வச்சிருக்க? நம்ம காலேஜ் அசைன்மெண்ட் எழுதிட்டு இருக்கேன் நானு. நீ போய் அங்க போய் விளையாடு போ. அம்மா ஊருக்கு போயிருக்கால, அதனால நானும் அப்பாவும் இன்னைக்கு ஆத்துக்கு குளிக்க போனோம் தெரியுமா? நம்ம ஆறு அம்மா மாதிரின்னு அப்பா சொன்னாங்க. அத்தை, ஆறு ரொம்ப அழுக்கா இருக்கு தெரியுமா உனக்கு? இப்ப என்னடி பண்ண சொல்ற? நீ கூட தான் அழுக்கா இருக்க, என்ன பண்ண சொல்லு? அத்தை, அப்ப ஒரு ஐடியா. நான் அழுக்கா இருந்தா நம்ம எல்லாரும் என்ன செய்யறோம்? குளிக்கிறோம். அதே மாதிரி நம்ம ஆறு அழுக்காச்சுன்னா அதையும் குளிப்பாட்டிடலாமா?
அட, அறிவாளிக்கு பிறந்த அறிவாளின்னு என் பிள்ளை நிரூபிச்சிட்டான்.
நான் தான், நான் தான்.
நம்ம ஆறு ரொம்ப அழுக்கா இருந்ததால தானோ என்னவோ போன தடவை வெளில வந்து தன்னை தானே சுத்தப்படுத்திக்கிட்டா தாமிரபரணி அம்மா.
அப்போ தாமிரபரணி ஆறு குளிச்சிருக்காங்க அப்படித்தானப்பா? ஐயோ சாமி, உங்க ரெண்டு பேர்கிட்டையும் பேசி ஜெயிக்க முடியாது. அண்ணா, நான் வெளியே போறேன், ஸ்கூட்டி ரொம்ப அழுக்கா இருக்கு, ஆத்துல போய் கழுவிட்டு வரேன். அப்பா பாருங்க, திருட வேற எங்கேயும் வெளியே இல்ல, நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கா பாரு. இவ்வளவு நேரம் நாம எவ்வளவு கவலைப்பட்டோம். நம்ம தாமிரபரணி ஆத்துல அத்தை ஸ்கூட்டிய கழுவ போறா பாருங்க, எவ்வளவு சேட்டை. சரி சரி, நான் போய் ஹோம்ஒர்க் எழுதுறேன். இவளுக்கு இதே வேலை, ரீல்ஸ் பண்றது, சேட் பண்றது, இதுதான் வேலை. இப்ப ஸ்கூட்டிய கழுவ போறாராம், ஆத்த அழுக்காக்க போறேன். சரி சரி, உன் தங்கச்சிய நீயே பைசல் பண்ணிக்கோ, நான் படிக்க போறேன் சமத்தா. மாட்டி கொடுத்துட்டு போது பாரு குட்டி பிசாசு.
அட கிறுக்கு, அந்த சின்ன பிள்ளைக்கு இருக்கிற அறிவு உனக்கு இல்லையா லீலா?
ஐயோ, நான் என்னென்ன பண்ணேன்? ஏன்னா என்ன ஏசுற? நான் யாரும் பண்ணாத பெரிய தப்பையான பண்ண போறேன். அங்க வந்து பாரு, நிறைய பேரு வண்டிய ஆத்துல தானே கழுவிட்டு இருக்காங்க. அப்புறம் என்னவா உனக்கு?
லீலா, ரொம்ப தப்பு. நான் மட்டுமா பண்றேன்னு சொல்லி சொல்லி எல்லாரும் இப்படி பண்ணிட்டே இருந்தா நம்ம தாமிரபரணி ஆற்றோட நிலைமையை நினைச்சு பாரு. உன்னோட வயசுல நீ தான் மத்தவங்களுக்கு அறிவுரை சொல்லணும். ஏதோ ப்ராஜெக்ட் பண்றேன்னு சொல்றேன்ல, நம்ம தாமிரபரணியோட ஆத்தோட நிலைமையை ஆய்வு செஞ்சு பாரு. குப்பைகள், கழிவுகள், துணிகள், பிளாஸ்டிக் கவடுகள் இப்படி ஆறே மாசடைஞ்சிருக்கு.
ஐயோ அண்ணன், சரி சரி, நான் சரண்டர் ஆகிடுறேன்ப்பா, என்னைய மன்னிச்சிரு. நான் ஸ்கூட்டிய ஆத்துல கழுவணும்னு நினைச்சது பெரிய தப்பு தான். இந்த வாரம் சண்டே எங்க காலேஜ்ல இருந்து தாமிரபரணியை சுத்தம் செய்ய போறோம் தெரியுமா உனக்கு? முக்கியமா துணி கழிவுகளை அப்புறப்படுத்த போறோம் தெரியுமா?
படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இருக்கு. தாமிரபரணியை சுத்தப்படுத்துறது சும்மா ஃபார்மாலிட்டிக்கு இல்ல, ஆத்மார்த்தமா பண்ணணும். தாமிரபரணி தாய் அடையிற வேதனைய நாம புரிஞ்சுக்கணும் முதல்ல.
அண்ணா அண்ணா அண்ணா, ஐயோ அண்ணா சாரிண்ணா, நான் அப்ரூவர் ஆகிட்டேன், என்னைய மன்னிச்சிரு, தயவு செய்து என்னைய மன்னிச்சிரு. இனிமே தாமிரபரணி ஆத்துல நானும் ஸ்கூட்டிய கழுவ மாட்டேன், என் ஃப்ரெண்ட்ஸ் யாரையும் அப்படி செய்ய விட மாட்டேன். போதுமா உனக்கு?
இப்பதான் நல்ல பிள்ளை.
சரி சரி அண்ணா, மறந்துடாத, வர்ற ஞாயிற்றுக்கிழமை எங்க காலேஜ்ல இருந்து தாமிரபரணிய சுத்தப்படுத்த போறோம். கண்டிப்பா நீயும் வரணும், சரியா?
கண்டிப்பா வாரேன். நான் மட்டும் இல்ல, எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாரையும் கூட்டிட்டு வரேனே.
சரி சரி, கண்டிப்பா வா. காட்சி 3. எவ்வளவு லேட் ஆகுது பாருங்க. நம்ம ஆத்துக்கு போகணும்ல, அத்தை ஆத்த கிளீன் பண்றதுக்கு நம்மள கூப்பிட்டு இருக்கால, அதனால சீக்கிரம் வாங்க, நம்மளையும் வர சொல்லியிருக்காங்க. நாம தாமிரபரணி அம்மாவை சுத்தம் செய்ய போறோம். ஜாலி.
கண்டிப்பா போலாமா? எங்க நாம போறோம்?
தாமிரபரணிய சுத்தம் செய்ய போறோம். எங்க நாம போறோம்?
தாமிரபரணியை சுத்தம் செய்ய போறோம்.
வாங்க வாங்க போலாம், ஜாலியா போலாம். அடேங்கப்பா, அத்தை காலேஜ்ல எவ்வளோ பேர் படிக்கிறாங்க. நம்ம அத்தைய பாரு, அங்க துணியெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி எவ்வளவு நல்ல பிள்ளை மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கானு. எவ்வளவு துணிகள் ஆத்துல போட்டிருக்காங்க. அங்க பாருப்பா, அங்க பாரு, ஒரு துணி கடையே வச்சிடலாம் போல.
இலக்கியா, பரிகாரம் இப்படி ஆத்துல துணிகளை போடவே கூடாது, அது பெரிய தப்பு.
ஆமாப்பா, அதுக்கு இல்லாதவங்களுக்கு கொடுத்தா அதுவே பெரிய பரிகாரம் இல்லப்பா?
ஆமாமா, சரி வா, நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு சுத்தம் பண்ணுவோம், சும்மா நிக்க கூடாது, வா போவோம்.
அண்ணா எப்ப வந்த? வா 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 வா, சீக்கிரம் வா, நம்ம எல்லாரும் போய் சுத்தம் பண்ணலாம். ஓடியா ஓடியா ஓடியா. அத்தை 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 அத்தை, இன்னைக்கு நம்ம தாமிரபரணி அம்மா சுத்தமாகிருமா அத்தை? நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நாம சுத்தப்படுத்துவோம் இலக்கியா.
இலக்கியா, நீ நினைக்கிற மாதிரி இது ஒரு நாள்ல முடிகிற விஷயம் இல்ல. மேற்கொண்டு நம்ம ஆத்துல துணிகளை போடாம இருக்கணும். நம்ம மாவட்ட நிர்வாகம் மூலமா தாமிரபரணியை சுத்தப்படுத்த எவ்வளவோ விழிப்புணர்வு பண்ணிட்டு இருக்காங்க. பேரிடர் மேலாண்மை தன்னார்வலர்கள் ஆயிரக்கணக்கான பேர் இந்த பணியில ஈடுபட்டு இருக்காங்க. நிறைய தன்னார்வலர்கள் இந்த பணியை செய்யறாங்க. ஆனா துணிகளை போடுறதை நிறுத்தினாதான் முழுமையா பலன் கிடைக்கும். என்ன பண்ண?
அது மட்டும் இல்ல இலக்கியா, ஆத்துல உள்ள துணிகள் அதனால நிறைய நீர்வாழ் உயிரினங்கள் பாதிக்கப்படுது. மீன்கள் இப்படி நீர்ல இருக்கிற உயிரினங்கள் எல்லாமே ஆத்துல போடுற துணினாலதான் பாதிக்கப்படுது. அது மட்டும் இல்ல, நம்ம மேற்கொண்டு இனிமே ஆத்துல துணிய போடவே கூடாது. நம்ம நெல்லை மாவட்டத்துல நெல்லை நீர்வளம்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அங்க இருந்து நம்ம மக்கள் நீர்நிலைகளை பாதுகாக்கிறதுக்காக நீர்நிலைகளை மேம்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல இலக்கியா, அன்னைக்கு அண்ணன் சொன்னதுல இருந்து நானும் இனிமே எந்த வகையிலையும் தாமிரபரணியை அசுத்தம் செய்யக்கூடாதுன்னு உறுதி எடுத்துக்கிட்டேன் இலக்கியா. அது மட்டும் இல்ல, வற்றாத ஜீவநதியான நம்ம தாமிரபரணியை காப்பாத்துறது நம்ம ஒவ்வொருத்தரோட கடமை. இப்பவாச்சும் உனக்கு புத்தி வந்துச்சே.
சரியா சொன்ன லீலா. நம்ம பானாசத்தை எடுத்துக்கோ, இங்க எவ்வளவோ துணி அள்ளுதாங்க. நிறைய துணியில நம்ம ஆமை மாட்டிக்கிட்டு செத்துட்டே கிடக்குது. பாவம் அதோட நிலைமை. நீர்நிலைகளை காப்பாத்துறது நம்மளோட பொறுப்பு. அதை எல்லாரும் ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோயேன், தானா எல்லாம் சரியாயிரும்.
ஆமாப்பா, நானும் கண்டிப்பா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் இதை பத்தி சொல்றேன், சரியா? தாமிரபரணி ஆத்துல துணிகள், குப்பைகள், நெகிழி இதெல்லாம் போடவே கூடாது. போட்டாச்சுன்னா போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்ட்ஸ்ட எல்லாத்தையும் நான் சொல்லி கொடுக்குறேன். அது மட்டும் இல்ல, அவங்க அம்மா அப்பா கிட்டையும் சொல்லி நம்ம ஆட்டை சுத்தமா வச்சிருக்கணும். நாம எப்படி குளிச்சு கிளீனா இருக்கோம், அதே மாதிரி இயற்கையையும் நாம சுத்தமா தூய்மையா வச்சுக்கணும்னு நான் சொல்றேன்.
நீ சொல்ற மாதிரியே இப்போ உள்ள இளைய தலைமுறை எல்லாரும் முன் வந்து இதை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோயேன், நாளைக்கு நம்ம தாமிரபரணி ரொம்ப சுத்தமாயிரும் இலக்கியா. சரி இலக்கியா, நான் சொல்றத சொல்லு பார்ப்போம்.
சொல்றேன்.
பொருணையாற்றின் பெருமை உணர்வோம், நீர்நிலைகளை பேணி பாதுகாத்திடுவோம்.
பொருணையாற்றின் பெருமை உணர்வோம், அப்புறம்
நீர்நிலைகளை பேணி பாதுகாத்திடுவோம்.
நீர்நிலைகளை பேணி பாதுகாத்திடுவோம். பொருணையாற்றின் பெருமை உணர்வோம், நீர்நிலைகளை பேணி பாதுகாத்திடுவோம்.
நீர்நிலைகளை பேணி பாதுகாத்திடுவோம்.
சரி சரி
எல்லாரும் இந்த ஆற்றை சுத்தமா வச்சுக்கோங்க.
சரிண்ணே, வா சீக்கிரம் போய் சுத்தம் பண்ணலாம். நன்றி நன்றி.